கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகணும்னா மனம் ஆரோக்கியமாக இருக்கணுங்க. மனசார ஒரு பாட்டை பாடுங்க, நோய் நல்லாயிடும். ஒரு ஜுரம் வந்துச்சு அப்படின்னு உடனே எங்கள் நண்பருக்கு ஜுரமாயிட்டுக்கிறாருன்னு இருக்கார்ல, அவரு கூட இதை கேட்டுன்னு இருந்தாருன்னா இதான் ஐடியா. என்ன பண்ணுங்க, ஒரு நல்ல பாட்டு, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்ன பண்ணுங்க, வாயார பாடி மனமாற நினைந்து வணங்குவதே என் வாழ்நாளில் இன்பம். பாடி பாருங்க, ஆரோக்கியமாயிடுவீங்க. நீங்கள் தெம்பானா முணுங்குறீங்க தெரியுமா உங்களுக்கு? நல்லா பாத்திரம் கழுவினே இருப்பாங்க பாட்டு பாடினே, பார்த்துக்கிறீங்களா? நீங்கள் ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலைக்கோ அல்லது ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிறீங்கன்னா உங்கள் மனம் பார்த்தீங்கன்னா தானாகவே பூரிச்சு ஏதோ ஒன்று பண்ணும், பாடின்னு இருக்கும். நான் சொல்கிறேன், மனம் தானாகவே சந்தோஷமாக பூரிச்சா உடம்பு ஆரோக்கியமாயிடுன்றேன். இப்படி ரிவர்சல் ஆர்டரில் நீங்கள் இப்படி இருந்தால் பண்ணுறீங்க தானே. கொண்டாட்டமாக இருந்தீங்கன்னா, ஒரு happy யான மூமெண்ட்டுன்னா, யாரோ உங்கள் காதலியோ காதலனையோ பார்க்க போகிறீங்கன்னா, இது வரைக்கும் கிடைக்காத ஒரு பொருள் கிடச்சிருச்சுன்னா, ப்ரொமோஷன் வாங்கிட்டீங்கன்னா, கார் வாங்கிட்டீங்கன்னா, உற்சாகமான நிலை உங்களுக்குள்ளே வந்துச்சுன்னா, ஏதோ ஒரு 2-3 வார்த்தையும் உள்ளேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா திரும்ப திரும்ப சொல்லிக்கிறீங்க, சொல்லுவீங்க. அப்படிதானே? உங்கள் கணவனையோ அல்லது மனைவியோ என்ன பண்ணுவீங்கன்னா எதனா எக்ஸ்ட்ரா பேசுவீங்க. இது வரைக்கும் சொல்லாத ஒரு வார்த்தையில் சொல்லி என்ன பண்ணுவீங்க, புஜ்ஜி குட்டி செல்ல பொண்ணுன்னு. அப்படி ஒரு வார்த்தை தான் அல்லலுயா. அப்படி ஒரு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை தான் அல்லலுயா. நான் கூட அந்த மாதிரி மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருந்தாங்கன்னா அவங்க ஒத்த அப்படின்னுவேன். அப்படியே ஒரே போதையாக இருக்கும் எனக்கு. அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இம்யூனிட்டி கெப்பாசிட்டி அதிகமாகணும்னா மனசை என்ன பண்ணுங்க, உற்சாக நிலைக்கு கொண்டு போங்க. சாராயம் குடிச்சா தான் உற்சாக நிலை வரும்ன்றதெல்லாம் சும்மா பேச்சு. உற்சாகமான நிலையில தான் சாராயத்தை குடிக்கணும். சாராயத்தை குடிச்சிட்டு உற்சாகமாக கூடாது. உற்சாகமான நிலை தான் என்ன பண்ண நீங்கள் சாராயமோ சோறோ ஏதோ சாப்பாடோ இல்லை ஏதோ ஒரு விருந்துக்கு போகிறீங்களோ, எப்படி போனால் கல்யாண வீடுக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு மனநிலை ஏன் உற்சாகமாச்சுன்னா அங்கே இருக்கிறவங்களாம் எப்படி இருக்கிறாங்க? சில பேர் கல்யாண வீட்டுக்கு போய் கூட சோகமாக சுற்றி நிற்பான். அவனுக்கு இம்யூனிட்டி கெப்பாசிட்டி போயிடும். வாழ்க்கையில் நீங்கள் எதை இழந்துட்டீங்கன்னா உடனே நீங்கள் இழந்துட்ட பொருள் மேலேயே நீங்கள் அக்கறை எடுத்துக்கினீங்கன்னா உங்கள் கெப்பாசிட்டி நீங்கள் அப்படியே டவுன் ஆகினே போய் நிற்பீங்க. புரியுதா நான் சொன்னேன்? பூசை பண்ணுறது நீங்களே என்ன பண்ணிடணும், உங்களை உற்சாகமாக சரி இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
நம்ம இங்கே இழக்கிறதுக்கு எல்லாமே பெனிஃபிட் தான். இங்கே இழக்கிறதுக்கு ஒன்றுமே அப்படிலாம் இருந்தீங்கன்னா எங்களுக்கு என்ன ஆகிடும், இந்த இம்யூனிட்டி கெப்பாசிட்டி கம்மியாக இருக்குதுன்னு கேட்டாக்கா அவங்க ஏதோ ஒன்று இல்லை வாழ்க்கையில் அவர் கஷ்டப்பட்டுனுக்கிறாரு. அவர் யாரை கூட போட்டி போட்டு என்ன பண்ணுகிறாரு, அவர் கஷ்டப்பட்டுக்கிறாரு. அவர் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் அவர் இருப்பார். பழுது சாப்பிட்டு கூட ஆரோக்கியமாக இருக்கலாம். பழைய சாதத்தை சாப்பிட்டு கூட என்ன பண்ணலாம், ஆரோக்கியம். வெறும் பச்சை தண்ணி, சிலல்லவா சிலல்லவா பாட்டு கேட்டிருப்பீங்க. உயர் காதலை தீண்டவே வேண்டாம் வயகரா. மாத்திரை போட்டுல நீங்கள் கொண்டாட்டமாக இருக்க வேண்டியது இல்லை. அந்த அன்பாக பேசுகிற ஒரு வார்த்தையை உங்களை என்ன ஆக்கிட்டான், பக்கம் ஆம்பளையாவோ அல்லது பொம்பளையாவோ ஆக்கிட்டோம். ஏன்? மனநிலை தான் காரணம், மாத்திரை இல்லை. அதனால் நீங்கள் வந்து உடல் உற்சாகத்துக்கோ நோய் எதிர்ப்புக்கோ நீங்கள் உணவு தான் அவசியம் இல்லை. பட் உணவும் வேலை செய்யுது, மாத்திரைங்களும் வேலை செய்யுது, இல்லைன்னெலாம் சொல்ல முடியாது. சில மாத்திரை போட்டு உங்களை என்னவோ பண்ண முடியுது. மாத்திரைங்க வேலை செய்யுது, நான் இல்லைன்னு சொல்ல. அதை விட வேலை செய்யக்கூடியது எது? உற்சாகமாக இருந்தால் மாத்திரையும் சந்தோஷமாக சாப்பிடுவீங்க. சாப்பாடு என்ன பண்ணுவீங்க? சந்தோஷமாக சாப்பிடுவீங்க. ஸோ உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கணும்னா மனசை எப்படி வச்சுங்க, உற்சாகமான விஷயங்களை செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களெல்லாம் செய்யுங்க. சில பேர் சீட்டானா உற்சாகமாகிடுவான். ஒரு படம் கூட வந்தது, வசூல் ராஜாவில் கேரன் போர்டு அந்த தாத்தாவை எழுப்பிச்சு தானே. சினிமாவா இல்லை, உண்மையிலேயும் கூட அது மாதிரி தான். இது உசுர் என்னோட இருக்கையிலே நீ மண்ணோட போவது. உண்மையிலேயே காதலிச்சிங்கன்னா சாக மாட்டீங்க. உண்மையிலேயே ஒருத்தர் மேலே அன்பா இருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியாது, அவங்ககிட்ட சொல்லாமல் சாக கூட முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு முடியும். அதனால் உற்சாகமான நிலையை கொண்டாடுங்க. உற்சாகமான நிலையோடு இருங்க. அப்போ இம்யூனிட்டி கெப்பாசிட்டி அதிகமாகிடும். நான் இவ்வளோ போதையாக இருக்கிறதுக்கு காரணம் உற்சாகமான நிலை தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.